Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 2024இல் TNPSCயில் நடந்த தேர்வுகளில் ஜியாகிரஃபி டாப்பிக்கில் என்னென்ன கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அப்போ தான் எனக்கு வந்து வீடியோ எடுக்கிற எனக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். ஓகேவா? இதற்கு முன்பு நம்ம யூனிட் 8, யூனிட் 9, அதுக்கப்புறம் இந்த எக்கனாமிக்ஸ், ஹிஸ்ட்ரி இந்த டாபிக் எல்லாம் 2024இல் என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். அடுத்ததாக நம்ம பாலிட்டி அண்ட் சயின்ஸ் இது மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குது. அதை பார்த்து முடிச்சுட்டு நம்ம 2023இல் இதே மாதிரி டாபிக் வைஸாக பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு கேள்வி பார்க்கலாம். கீழ்கண்டவற்றுள் நீர்வழி போக்குவரத்து செழித்து காணப்படாத மாநிலம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து ராஜஸ்தான். இதை வந்து நம்ம மிக எளிதாக ஆன்சர் வந்து சொல்லிடலாம் இல்லையா? ராஜஸ்தான் அப்படிங்கிறது ஒரு வறண்ட பகுதி, பாலைவனம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி இல்லையா? ஸோ அதனால் ராஜஸ்தான் அப்படிங்கிறது ஈஸியாக சொல்லிடலாம். ஸோ அங்கே வந்து நதிகள் அப்படிங்கிறதும் குறைவாகத்தான் இருக்கும். அதனால் நீர் போக்குவரத்து அப்படிங்கிறது மிக குறைவாகத்தான் இருக்கும். அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்தியாவில் எந்த வகையான மனித இனத்திற்கு தடித்த உதடுகள் காணப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து புரோட்டோ ஆஸ்ட்ரலாய்டு அப்படிங்கிறது. ஓகேவா? நெக்ஸ்ட் கேள்வி பார்க்கலாம். பிலாஸ்பூர் டேஷ் மண்டல ரயில்வேயின் தலைமையகம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு ஜாகிரஃபியில் பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 17 ரயில்வே மண்டலங்கள் கொடுத்துருப்பாங்க. அதோட தலைமையகம் அப்படிங்கிறதும் நமக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான அந்த இதை வந்து நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. ஓகேவா? நமக்கு வந்து பிலாஸ்பூர் எங்கே இருக்குன்னு தான் கேட்குறாங்க. பிலாஸ்பூர் அப்படிங்கிறது தென்கிழக்கு மத்திய ரயில்வே அப்படிங்கிறது. ஸோ இந்த பிலாஸ்பூர் அப்படிங்கிறது எந்த மாநிலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கும். ஓகேவா? சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கும். ஓகேவா? ஸோ மற்ற ஆப்ஷனில் இருக்கிறதையும் பார்த்துடலாம். நம்ம ஃபஸ்ட் இருக்கக்கூடிய இந்த கிழக்கு மத்திய ரயில்வே, இந்த கிழக்கு மத்திய ரயில்வேயோட தலைமையகம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஹசிப்பூர். அடுத்தது தென் மத்திய ரயில்வே, இதோட தலைமையகம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா செகந்திராபாத். ஓகேவா? நீங்கள் புத்தகத்தை எடுத்து பாருங்கள், அதில் வந்து இருக்கும். ஓகேவா? ஒரு டேபிள் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்தது வட மத்திய ரயில்வே, வட மத்திய ரயில்வேயோட தலைமையகம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அலகாபாத். ஓகேவா? அலகாபாத். ஸோ நெக்ஸ்ட் கேள்வி பார்க்கலாம். ஹேமடைட் தாதுவின் நிறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஹேமடைட் தாதுவோட நிறம் வந்து கேட்டிருக்கிறாங்க. அதாவது வந்து ஹேமடைட் அப்படிங்கிறது இரும்பு பிரித்தெடுக்கக்கூடிய ஒரு தாது இல்லையா? இரும்பு அப்படிங்கிறது ஹேமடைட் மற்றும் மேக்னடைட் இதுலேருந்து தான் பிரித்தெடுக்கப்படுது இல்லையா? ஸோ அதோட நிறம் தான் கேட்டிருக்காங்க, சிகப்பு அப்படிங்கிறது. புவியோட மேலோட்டில் தான் ஹேமடைட் மற்றும் மேக்னடைட் தாது கிடைக்கும். அதிலிருந்து நமக்கு வந்து ஓர் அப்படிங்கிறது பிரித்து எடுக்கிறாங்க. அடுத்த கேள்வி பார்க்கலாம். ரிவர்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. கங்கை நதியின் மொத்த நீளம் அதன் மூலத்திலிருந்து அதன் வாய் வரை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது அது உருவாகக்கூடிய இடத்திலிருந்து ஸோ அது வந்து கடலில் கலக்கக்கூடிய இடம் வரைக்கும் ஸோ அதோட மொத்த நீளம் எவ்வளவு அப்படிங்கிறது தான் கேட்குறாங்க. நமக்கு வந்து கங்கை நதி மொத்த நீளம் பார்த்தோம் அப்படின்னா 2525 25 25 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். உருவாகக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உத்தரகாண்ட் மாநிலத்தில் உருவாகும். ஸோ உத்தரகாண்ட் மாநிலத்தில் அதோட பெயர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பாகீரதி அப்படிங்கிறது உருவாகி நமக்கு கங்கை டெல்டா பகுதியை உருவாக்குது இல்லையா. அதுக்கப்புறம் போய் பார்த்தோம் அப்படின்னா வங்கதேசத்தில் நுழையும் பொழுது அதனுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கேட்பாங்க. ஓகேவா? உருவாகக்கூடிய இடத்துல அதோடைய பெயர் வந்து பாகீரதி, வங்கதேசத்தில் அதோடைய பெயர் வந்து பத்மா, பிரம்மபுத்திராவோட இணைந்த பிறகு அதனுடைய பெயர் வந்து பார்த்தோம் அப்படின்னா மேக்னா. ஓகேவா? ஸோ உருவாகக்கூடிய இடத்துல அதனுடைய பெயர் வந்து பாகீரதி அப்படிங்கிறது. ஸோ இதற்கான ஆன்சர் 2525 கிலோமீட்டர். அடுத்த கேள்வி பார்க்கலாம். புலம்பெயர்ந்தோர் பதிவில் முன்னிலை வகிக்கும் மாவட்டம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து சென்னை. ஓகேவா? அடுத்தது NH 44 தமிழ்நாட்டின் மிக நீளமான நெடுஞ்சாலை ஆகும். NH 44 அப்படிங்கிறது தமிழ்நாட்டோட மிக நீளமான நெடுஞ்சாலை. இது வந்து எந்த ஊர்லேருந்து எந்த ஊர் வரைக்கும் செல்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓசூரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் செல்லக்கூடியது. ஓகேவா? எந்த பகுதியில் சாம்பார் ஏரி அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எந்த சமவெளி பகுதியில் சாம்பார் ஏரி அப்படிங்கிறது அமைந்துள்ளதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ராஜஸ்தான் சமவெளி பகுதியில் தான் இருக்குது. ஓகேவா? அடுத்த கேள்வி, டேஷ் தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய ரயில் நிலையம் மற்றும் தமிழ்நாட்டின் பரபரப்பான ரயில் நிலையங்களில் ஒன்றாகும். இந்த கொஸ்டின் வந்து நம்ம யூனிட் 9லேயே பார்த்துருப்போம். திருச்சிராப்பள்ளி சந்திப்பு. ஓகேவா? திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையம் அப்படிங்கிறது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா சிவப்பு புரட்சியுடன் தொடர்புடையது எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது வந்து எக்கனாமிக்ஸ்லேயும் படிச்சிருப்போம். சிவப்பு புரட்சியுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இறைச்சி மற்றும் தக்காளி. ஓகேவா? இறைச்சி மற்றும் தக்காளி. அடுத்த கேள்வி, மேற்கு வங்காளத்தில் உள்ள வங்காள இரும்பு தொழில் கம்பெனி எப்பொழுது நிறுவப்பட்டதுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? Bengal iron works company started in dash இயர்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து 1870. ஓகேவா? 1870 அப்படிங்கிறது ஆன்சர். ஓகேவா? ரொம்ப முக்கியமான வருடங்கள் நமக்கு வந்து திரும்ப திரும்ப கேள்விகள் கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்தது கீழ்கண்ட தொடர்களில் இருந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக உள்ள மாவட்டம் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இது வந்து நீலகிரி அப்படிங்கிறது. ஓகேவா? ரெண்டு மட்டும். ஸோ நீலகிரி. அடுத்த கேள்வி, இந்தியாவின் முக்கிய வேளாண் புரட்சிகளை அதனுடைய உற்பத்தியுடன் ஒப்பிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு எக்கனாமிக்ஸ்லேயும் கவர் ஆகும். ஸோ எக்கனாமிக்ஸ் கொஸ்டின்ஸ் இதில் கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா?
ஸோ இதுலேயும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதாவது தங்க நூலிழை புரட்சி, சணல் உற்பத்தி, வெள்ளி இழை புரட்சி, பருத்தி உற்பத்தி, சாம்பல் புரட்சி, உரங்கள், நீல புரட்சி அப்படிங்கிறது மீன்கள் உற்பத்தி. ஓகேவா? கோல்டன் ஃபைபர் அப்படின்னா சணல் ஞாபகம் வச்சுக்கோங்க. வெள்ளி இழை அப்படிங்கிறது பருத்தி, சாம்பல் புரட்சி அப்படிங்கிறது உரங்கள், நீல புரட்சி அப்படிங்கிறது மீன்கள். ஓகேவா? தங்க நூலிழை சணல் அப்படிங்கிறது தங்க நிறத்தில் இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வெள்ளி இழை பருத்தி வந்து ஒயிட்டாக தானே இருக்கும். ஸோ அது சாம்பல் அப்படிங்கிறது உரமாக பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. நீல புரட்சி மீன்கள், கடல் வந்து நீளமாக இருக்கும். ஸோ அது வந்து ஈஸியாக சொல்லிடலாம். அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றில் எந்த ஆறு கிழக்கு நோக்கி பாயவில்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதை வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னா, மேற்கு நோக்கி பாயும் ஆறு கீழ்கண்டவற்றில் எது, எந்த நதி வந்து பாயுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நர்மதை. ஓகேவா? நர்மதையும் தபதி இது ரெண்டு மட்டும்தான் மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள். ஸோ மீதி எல்லாமே இது எல்லாமே வந்து கிழக்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள். ஓகேவா? கொஸ்டின் வந்து இப்போ வந்து இப்படி கேட்டிருக்காங்க. ஓகேவா? லாஸ்ட் இயரில் பார்த்தோம் அப்படின்னா மேற்கு நோக்கி பாயும் ஆறு எதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நர்மதை, தபதி அப்படிங்கிறது. எது வந்து தவறாக பொருந்தி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆறு மற்றும் துணை ஆறில் கேட்குறாங்க. ஓகேவா? மகாநதியோட துணையாறு டெலன் மற்றும் சந்தூர் அப்படிங்கிறது கரெக்டு. கோதாவரியோட துணையாறு பூர்ணா மற்றும் பெண்கங்கா. கிருஷ்ணாவோட துணையாறு பீமா மற்றும் கொய்னா. இதில் வந்து காவேரியோட துணையாறு துங்கபத்ரா மற்றும் பாலாறுன்னு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் தவறாக இருக்குது. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். உலகில் டேஷ் இடங்கள் உயிரின பன்மை தகுதி வள மையங்களாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உலக அளவில் இருக்கக்கூடிய உயிரின பன்மை மையம் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? பயோடைவர்சிட்டி அப்படிங்கிறது. ஓகேவா? 34 வந்து இருக்குது. ஓகேவா? அடுத்தது வந்து இன்சாட் அப்படிங்கிறது கொங்கன் ரயில்வே. ஆப்ஷன் வந்து தவறாக மார்க் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இன்சாட் அப்படிங்கிறது செயற்கைக்கோள், புறநகர பரவல், நகரமயமாக்கல், கொங்கன் ரயில்வே மும்பை, எல்லை புறச்சாலை நிறுவனம் 1960. ஸோ ஆன்சர் வந்து என்ன வரணும் அப்படின்னா 3 4 2 1ன்னு வரணும். 3 4 2 1, 3 4 2 1 அப்படி ஒரு ஆப்ஷனே இல்லை. ஓகேவா? ஆன்சர் வந்து அந்த ஆப்ஷன் வந்து அதில் கொடுக்காம இருக்காங்க. ஓகேவா? அதனால் ஆல் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி மார்க் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு 1872இல் தொடங்கப்பட்டது. கூற்று கொடுத்துருக்காங்க, அதற்கான காரணம் கொடுத்துருக்காங்க. ஆனால் முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு 1881இல் தான் மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே வந்து சரிதான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது 1872இல் தான் நடந்திருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு நடந்திருக்கும். அதனால் முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு கேட்டாங்க அப்படின்னா 1881இல் தான் நடந்திருக்கும். ஸோ ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் வந்து ஏவுக்கான சரியான விளக்கமாகும்.
சரியான பதிலாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது இது வந்து ஹிஸ்ட்ரி கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ஹிஸ்ட்ரியில் தான் வரும். ஓகேவா? ஸோ ஜாகிரஃபியில் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? 2024இல் நடைபெற்ற ஸோ இந்த கேள்வி மட்டும் நம்ம இதில் பார்த்துக்கலாம். ஓகேவா? பண்பாடு என்பது மக்களின் மொழி, உணவு, உடை, சமூக பழக்கங்களை குறிக்கும். இந்தியா பன்முக பண்பாட்டு கேந்திரமாக உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே சரி. ஓகேவா? ஸோ 2024 நடைபெற்ற தேர்வில் இதுதான் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் புவியியல் டாப்பிக்கில் கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம இன்னொரு டாப்பிக்கோடு பார்க்கலாம். Thank you. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.